வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Kandasamy. ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து பாருங்கள், மேலும் ஒரு நல்ல தகவல் வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற 2024 இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு வந்து இவங்க ஏற்கனவே கொடுத்துட்ருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உண்டான அந்த அத்தனை விஷயங்களும் போயிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து பாருங்கள், இங்கே இருக்கிற தகவல் பாருங்கள், அதாவது நம்மளுடைய ஆதரவற்ற விதவை இட ஒதுக்கீட்டின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள பணியாளர்கள், இதில் வந்து இது ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிது. இதில் அந்த தெரிவு செய்யப்பட்டவங்களுடைய இது பாருங்கள், ஆதரவற்ற விதவை இட ஒதுக்கீட்டில் வெளியிடப்படும் திருத்திய தெரிவு பட்டியல் துறை வாரியாக அப்படின்ட்டு இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம மெசேஜ் இதில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலையை வந்து ரொம்பவும் ஸ்பீடாக செஞ்சுட்டு தான் இருக்குது. எஸ்ஜிடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ போஸ்டிங் போட போகிறாங்கங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அடுத்து யூஜிடிஆர்பி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கும் போஸ்டிங் போட்டுட்டு அடுத்து டெட் எக்ஸாம் வச்சுட்டு BEO எக்ஸாம் இப்போ அடுத்தடுத்து நடக்கும். அதனால் நீங்கள் வந்து நம்ம ஆசிரியர் துறையில் வந்துட்டு பாருங்கள், கண்டிப்பாக அடுத்தடுத்த நல்ல நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் படிக்கிறத கைவிட்டுறாதீங்க, படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கு இந்த டைமில் நல்ல ஒரு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும். அதாவது BEO, TET அல்லது டெட்டுங்கிறது நமக்கு எலிஜிபிள் டெஸ்ட், அது எல்லாத்துக்கும் டெட்டு தேவைப்படுது. இப்போ யூஜிடிஆர்பி, ஹெச்ஜிடி இதெல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். அதனால் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டே இருங்க. Okay students, thank you.